ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஜெயாத்தா இந்த மாதிரி சிவானிக்கு பாட்டு கற்றுக் கொடுக்கறத வீடியோ எடுத்த பொன்னியை ரொம்பவே கோவமாக திட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியுமே வச்சு பொன்னிய அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்கள ரொம்பவே அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட ரொம்பவே ஆசை நடந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பொண்ணு மேலே அவங்களுக்கு இருக்க வெறுப்பு எல்லாத்தையுமே கொட்டிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு பொண்ணு எதுவுமே சொல்ல முடியாம தயங்கி நின்று அழுதுட்டு இருக்கா. அப்போ பக்கத்தில் இருக்க சிவானி பாப்பாவோ எப்படியோ கோவத்துல ஜெயா பேசிட்டு இருக்கும்போது நடுவுல பூந்து இந்த மாதிரி பொண்ணிய வீடியோ எடுக்க சொன்னது தான் தான்ற விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்றதையும் நிரூபிக்கிறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு ஜெயா அப்படியே இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த எல்லா வார்த்தையுமே வாயில இருந்து வராத மாதிரி அமைதியா உட்கார்ந்துருக்கா. அப்ப இதை பார்த்துட்டு சந்திரசேகரம் இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை ஜெயா, நீ ரொம்ப தான் ஓவரா பொண்ணியை திட்டிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. ஆனா பொண்ணியோ எப்பவும் போலயே எல்லாமே என் தப்பு தான், நான் தான் சிவானி பாப்பா கேட்டிருந்தாலும் இந்த வீடியோல எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா உங்களோட பிரச்சனை எதுலையுமே நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு சந்திரசேகர் ரொம்பவே ஃபீல் பண்ண சண்முகமும் அதே மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவோ இந்த மாதிரி பொண்ணிய தேவையே இல்லாம திட்டிட்டோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா ரூம்குள்ள உட்காந்து ஜெயா அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்த பொண்ணியோ ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுட்டு இருக்காங்க மனசு விட்டு. அப்போ திடீர்னு யதார்த்தமா ரூம்குள்ள வந்த சக்தியோ இந்த மாதிரி பொண்ணி அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியே பொன்னியோட பக்கத்துல வந்து உட்காந்து என்னாச்சு பொன்னி, மறுபடியும் எதுக்காக அழுதுட்டு இருக்க, யாராவது இந்த வீட்டுல இருக்கவங்க உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினாங்களா, என்ன நடந்துச்சுன்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பொன்னியோ இதுக்கு முன்னாடி தான் தன்னால ஜெயாத்தைக்கும் சக்திக்கும் நடுவுல ரொம்ப பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. ஆனா இப்பதான் அவங்க அவங்களோட அன்பால ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. நம்ம இப்போ போய் ஏதாவது சொல்ல போய் அவங்க மறுபடியுமே ஜெயாத்த மேல கோவப்பட்டு அவங்க ஏதாவது பேசினாங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாமே பெருசாக வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம சக்தி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம சக்தி கிட்ட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சக்தி, சும்மா கண்ணுல தூசி பட்டுடுச்சு, அதனாலதான் கண் கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. ஆனா அந்த பொய்யை நம்பாத சக்தியோ இப்போ உண்மையை சொல்ல போறியா, இல்லைனா நானே வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே போய் கேட்கட்டுமான்னு சொல்லிட்டு உடனடியே எந்திரிக்க உடனே இதனால பதட்டப்பட்ட பொண்ணையோ ஏதாவது ஒரு பொய் சொல்லணுன்றதுக்காக அவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி பெங்களூர் போறீங்கல்ல, அதனாலதான் அதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் அதான் நான் போயிட்டு ஒரு ரெண்டே நாளா வந்துருவல்ல, அதுக்காக எதுக்காக இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் கூட நீயும் பெங்களூர் வந்துடுறியா, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஊருக்கு போகலாம், அது மட்டும் இல்லாம அங்க கொஞ்சம் உனக்கு நல்ல நல்ல நிறைய இடம் இருக்கு, அது எல்லாத்தையுமே சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு பொண்ணியுமே அவங்க கூட ஊருக்கு வர சொல்லி கூப்பிட. ஆனா பொண்ணியும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு மறந்தே போயிட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமா சக்தி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்து ரொம்பவே பதட்டமா ஓடி போறாங்க. ஆனா இப்படி பொன்னி மாறி மாறி பேசுறத பார்த்த சக்தியோ எனக்கு என்னமோ பொன்னி பொய் சொல்ற மாதிரி தோணுது, ஆனா எதுக்காக பொன்னி பொய் சொல்றான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே குழப்பமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கம் கிச்சன்ல ரொம்பவே சோகமா பொன்னி நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கண் கலங்கி அழுதுகிட்டே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க. அப்போ அங்க கரெக்டா போன சண்முகமும் இந்த மாதிரி பொண்ணுகிட்ட, என்ன பொன்னி நீ அம்மா சொன்னதை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா என்ன, அவங்க இப்படிதான் ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிடுவாங்க, அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இது கிட்ட பொண்ணியும் ச்சே அதெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஏன் அத்தை தானே என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு அவங்க கிட்ட நார்மலா பேசிட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்த சண்முகமும் பொண்ணியை நினைச்சு அப்ப கூட ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து ரொம்பவே சோகமா கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ மாடியில இருந்து கீழே வந்த சக்தியோ இந்த மாதிரி சண்முகம் பொண்ணுகிட்ட ரொம்பவே சோகமா பேசிட்டு அங்கிருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே போறதை பார்த்துட்டு மறுபடியுமே ரொம்பவே சந்தேகப்பட்டு கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் வீட்டுல நடந்திருக்கு, அது என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும், அதனால பொன்னி நிஜமாவே மனசு கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே சண்முகத்துக்கிட்ட போயிட்டு, என்னாச்சு சண்முகம், மறுபடியும் வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா, அம்மா மறுபடியுமே பொன்னியோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ணாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா சண்முகமோ இதுக்கு முன்னாடி பொன்னி அவங்க கிட்ட சொன்னதை யோசிச்சு பார்க்கறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கரெக்டா சண்முகம் அவங்க கிட்ட பேசிட்டு போகும்போது பொன்னி அவங்க கிட்ட இந்த விஷயத்த தயவு செஞ்சு சக்தி கிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஜெயாக்கும் சக்திக்கும் நடுவுல எந்த பிரச்சனையும் தன்னால வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறனாலதான் இதை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட சண்முகமும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்ததுனால சக்தி கிட்ட என்ன நடந்துச்சுன்ற உண்மையை ஃபர்ஸ்ட் சொல்ல மறுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் சும்மா தான் பொண்ணுகிட்ட பேசிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அப்படியே டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. ஆனா இதை புரிஞ்சுக்கிட்ட சக்தியும் தயவு செஞ்சு என்ன உண்மைன்றதை சொல்லுங்க, என்னால கண்டிப்பா உண்மையை யாரு மூலியமானாலும் தெரிஞ்சுக்க முடியும்னு தெரியும், ஆனாலும் உங்ககிட்ட நான் இப்போ உரிமையா வந்து கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்பவே வற்புறுத்தி கேட்க உடனே இதை கேட்ட சண்முகமும் வேற வழியே இல்லாம நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த விஷயத்த பெருசு பண்ணாத சக்தி, ஏன்னா பொண்ணியே இதை தான் விருப்பப்படுறா, ஏன்னா அவளால நீயும் அம்மாவும் சண்டை போடக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறா, அதனால நீ கோவப்பட்டு அம்மா கிட்ட எதுவும் கேட்டுறாத, இந்த பிரச்சனை இத்தோட போகட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் ஏன் அம்மா இதெல்லாம் பண்றாங்கன்னு என்னால சுத்தமாவே புரிஞ்சுக்க முடியல, எதுக்காக அம்மா ஒவ்வொரு தடவையுமே பொண்ணு என்ன தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட விசாரிக்காம அவ மேலேயே எல்லா பழியுமே தூக்கி போட்டுட்டு தப்பு பண்றாங்கன்னு தெரியல, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பொண்ணு விஷயத்துல மட்டும் அநியாயமா நடந்துக்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு எப்பதான் புரிய போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஜெயா பொண்ணு விஷயத்துல நடந்துக்கிட்ட விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டோ கோவப்பட்டுட்டோ இருக்க. அப்ப இதை பார்த்த சண்முகமோ சக்தியை கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு இருக்க. ஆனா சக்தியோ பொன்னியை பத்தி மட்டுமே முழுசா யோசிச்சது மட்டும் இல்லாம நம்ம ஊருக்கு போகும்போது பொன்னியையுமே கூட்டிட்டு போயே ஆகணும், ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் மனமாறுதல் தேவைப்படும், ஏன்னா வீட்டுல கொஞ்ச நாள்லயே நிறைய விஷயங்கள் பொன்னியை கஷ்டப்படுத்துற மாதிரியே நடந்துருச்சு, அதனால அவளை சந்தோஷப்படுத்துற மாதிரி நானாவது ஏதாவது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா அவங்களோட டிக்கெட்டோட சேர்ந்து பொன்னியோட டிக்கெட்டையுமே புக் பண்றாங்க. ஆனா இந்த விஷயம் பொண்ணுக்கே தெரியாததுனால அந்த விஷயத்தை பத்தி அவங்க எதுவுமே யோசிக்காம நார்மலா இருக்க. ஆனா அடுத்த நாள் சக்தி காலங்காத்தாலேயுமே எல்லார்கிட்டயுமே இந்த மாதிரி ட்ரிப்புக்கு நானும் பொண்ணியும் சேர்ந்துதான் போறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான பொண்ணியும் அப்படியே திரு திரு முழிச்சுக்கிட்டு சக்தியை பார்க்க, ஆனா சக்தியோ ரொம்பவே நார்மலா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பக்கத்துல இந்த விஷயத்தை கேட்ட பிரீத்தியும் செம்ம வைத்தறிச்சலோட இந்த விஷயத்தை எப்படியாவது தடுத்தாகணுன்ற நோக்கத்தோடயே செம்மையா ஜெயாவை வெறுப்பேத்தணுன்றதுக்காகவே சக்தி கிட்ட எதுக்காக சக்தி இந்த மாதிரி பிசினஸ் ட்ரிப்ல எதுக்காக பொண்ணியை கூட்டிட்டு போகணும், அது மட்டும் இல்லாம அவ உனக்கு இடைஞ்சலாதான் இருப்பா, அங்க வந்து அவ என்ன பண்ண போறா, அவளுக்கும் இந்த மாதிரி அந்த இடத்த பத்தின நாலேஜே இருக்காது, அதனால அவ உனக்கு பாரமா தான் இருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு செம்மையா கோவப்பட்ட சக்தியும் முதல்ல இது என்னோட பர்சனல் விஷயம்ன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற பிரீத்தி, அதனால இதுக்கப்புறமா எல்லாம் மீறி என்னோட பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிடாது. அது மட்டும் இல்லாம பொன்னி வேற யாரோ கிடையாது, என்னோட ஒய்ஃப். ஸோ அவ எனக்கு என்னைக்குமே பாரமா இருந்ததும் இல்லை, இருக்கவும் மாட்டா. அதுக்கும் மேல அவளோ என் கூட இந்த ட்ரிப்புக்கு வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? அது மட்டும் இல்லாம உனக்கு ஏதாவது பிசினஸ் ரிலேட்டடா என்கிட்ட அட்வைஸ் பண்ணணும்னா அதை மட்டும் பண்ணு, அதுக்கு மட்டும் தான் உனக்கு உரிமை இருக்கு. இது என்னோட பர்சனல்ன்றதை மறுபடியும் உனக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தி இந்த மாதிரி சொன்னதை கேட்ட பிரீத்தியோ செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்படியே சைலண்ட் ஆகி அடிச்சு போய் அவமானத்துல தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இது எல்லாத்தையுமே கேட்ட ஜெயாவோ பிரீத்தி சொன்னதுல என்ன தப்பு, இவ எதுக்காக அங்க வரணும், அது மட்டும் இல்லாம போற வேலையை மட்டும் நீ பண்ணிட்டு வந்தா நல்லா இருக்கும், தேவையில்லாம இவ ஊரை சுத்தி பார்க்கணுன்ற ஆசைக்காக நீ அவளெல்லாம் கூட்டிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதுக்கு சக்தியும் ரொம்பவே கோபமா, என்னமா உங்களுக்கு பிரச்சனை, நான் என்ன பண்ணாலும் இல்லைன்னா இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் அது எல்லாத்துக்கும் பொண்ணுதான் காரணம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்க பாட்டுக்கு முடிவெடுக்கிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவோ அப்ப கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம, ஏன் இதுக்கு முன்னாடி நான் பொண்ணியை திட்டினே அதாவ உங்ககிட்ட வந்து சொன்னால அதனாலதான் அவளோட மைண்டை சேஞ்ச் பண்றதுக்காக நீ அவளை இங்க இருந்து கூட்டிட்டு போறியான்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட சக்தி, பாத்தீங்களா பாத்தீங்களா மறுபடியும் மறுபடியும் நீங்க பொன்னி மேலதான் எல்லா தப்புன்ற மாதிரி அவளையே ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்ல வரேன், அது மட்டும் இல்லாம பொன்னி என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷமாவது நீங்க யோசிச்சு பாக்குறீங்களா? சரி நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி நீங்க பொன்னியை திட்டின விஷயம் எனக்கு தெரியும், ஆனா அதை பொன்னி ஒன்னும் சொல்லல, அதை நானா இந்த வீட்டுல இருக்கவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம பொன்னி என்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைக்கதான் செஞ்சா. என்ன தெரியுமா, ஏன்னா அவ மறுபடியுமே உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையுமே அவளால வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கா. அதனாலதான் அவ மனசு உங்களால எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் அது எல்லாத்தையுமே என்கிட்ட மறைச்சுக்கிட்டு என் முன்னாடி சிரிச்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இப்ப கூட நான் மட்டும் தான் பிசினஸ் ட்ரிப்புக்காக வெளியே போறேன்னு பொண்ணு நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு நான் டிக்கெட் போட்டது தெரியாது, அவளை நான் கூட்டிட்டு போக போறது தெரியாது. இப்பதான் நான் உங்க எல்லார்கிட்டயுமே சொன்னதுக்கு அப்புறமா அவளுக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவளை நான் இப்ப கூட கடைசி நிமிஷத்துல என் கூட ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைக்க வச்சதே நீங்க தாமா. ஏன்னா அவ இந்த வீட்டுல கண்டிப்பா நிம்மதியாவும் இல்ல சந்தோஷமாவும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயவுமே அப்ப நான் பொண்ணியை நான் கொடுமைப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தி ரொம்பவே பஸ்ட் ஆகி, ஆமாமா நீங்க பொண்ணிய உங்களோட வார்த்தைகளால கொடுமை தான் படுத்திட்டு இருக்கீங்க, உங்களாலதான் பொண்ணு தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏன்னு தெரியுமா, நீங்க பொண்ணு மேல இருக்க வெறுப்பை எப்படியாவது வெளிப்படுத்தணுன்ற காரணத்துக்காகவே எந்த விஷயம் இந்த வீட்டுல நடந்தாலும் அது எல்லாத்துக்குமே காரணம் பொண்ணி தான், அவ மேலதான் எல்லா தப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு அவளையே நீங்க பிளேம் பண்ணி அவளோட ஒட்டுமொத்த சந்தோஷத்தையுமே சிரிப்பையுமே கெடுத்துட்டு இருக்கீங்க. அதனாலதான் ஒரு 2 நாள் அதுக்கு கேப் கொடுக்கலாம் தான் நான் அவளை என் கூட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட நடந்த விஷயத்தால கண் கலங்கி அழுதுட்டு இருக்க பொண்ணுகிட்ட, போ பொண்ணி போய் உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வா, சீக்கிரமா நம்ம போகணும், ஃபிளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணியோ நான் இதுக்காக சக்தின்னு சொல்லிட்டு சக்தி கூட வர வேண்டான்ற மாதிரி பேச போக, ஆனா சக்தியோ நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, நீ எனக்காக என் கூட வந்துதான் ஆகணும், இதுதான் என்னோட முடிவு, என்னோட முடிவை நீ மதிக்கிற மாதிரி இருந்தா என் கூட வா, அப்படி இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்ட பொண்ணியோ உடனடியா சக்தி சொன்னதை கேட்குற மாதிரி அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி பெட்டியில எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம சக்தியோட பெட்டியுமே எடுத்துட்டு வர உடனே சக்தியும் எல்லார்கிட்டயுமே நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு ஜெயாத்த கிட்ட, நீங்க எப்போ பொன்னி மேல இருக்க வெறுப்பு எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு அவ பண்ற நல்ல விஷயத்த பார்க்க போறீங்களோ அப்பதான் நீங்க என் பார்வையில ஒரு நல்ல மாமியாரா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இப்போ உங்களை ஒரு நல்ல அம்மான்னு கூட என்னால சொல்ல முடியல, ஏன்னா உங்களால நானும் தான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ சக்தி இந்த மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜெயாவோ அப்படியே ஸ்டன் ஆகி போய் சோஃபால உட்கார, அப்ப பக்கத்துல இருந்த சந்திரசேகரும் ஜெயாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா மூர்த்தியோ எப்பவும் போலயே பொன்னி மேலதான் எல்லா தப்பும் இருக்க மாதிரி மூட்டி விட, அப்ப இதனால கோவப்பட்ட சந்திரசேகரும் மூர்த்தியை செம்மையா திட்டிட்டு நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட இப்ப கூட நடந்த விஷயத்துல யாரு மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீ புரிஞ்சுக்கலன்னா நீ ஒரு முட்டாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரொம்பவே கோவமா கிளம்பி போறாங்க. அப்போ நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஜெயா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பிரீத்தி இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் ட்ரிப்புக்கு கிளம்பி போறதை பார்த்துட்டு ரொம்பவே கோவத்தோடையும் அவங்களோட ட்ரிப்பை எப்படியாவது கெடுக்கணுன்ற ஆத்திரத்தோடையும் அதே சமயம் ஜெயா மூலியமா பொன்னியை இந்த வீட்டை விட்டு இந்த விஷயத்துக்காகவே துரத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா சக்தி மறுபடியுமே ஜெயா பண்ற தப்பு எல்லாத்தையுமே அவங்களோட கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த தடவையாவது ஜெயா தான் பண்றது உண்மையாவே ரொம்பவே அநியாயம்ன்றதை புரிஞ்சுப்பாங்களா? அது மட்டும் இல்லாம சக்தி ஜெயாக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுத்தது மட்டும் இல்லாம தேவையில்லாம மூக்க நுழைச்சிட்டு இருக்க பிரீத்திக்குமே அவங்களோட நோஸை கட் பண்ற மாதிரி செம்மையான ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் பிரீத்தி சக்தி இந்த மாதிரி பேசினதுனால மறுபடியுமே பொன்னி மேல செம்ம ஆத்திரத்தோட இருக்காங்க. ஸோ அவங்க பொன்னிக்கு எதிராக அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அதுக்கும் மேல ஜெயா இதுக்கப்புறமாவது பொன்னிய புரிஞ்சுப்பாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே பிரீத்தி மாதிரியே முட்டாள்தனமா பொன்னி மேலதான் எல்லா தப்புன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பொன்னி மேலேயே வெறுப்ப வளர்க்க போறாங்களா? அடுத்து அவங்க என்னதான் பண்ண போறாங்க? நெக்ஸ்ட் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.